ரிஷபராசி என்பவர்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பகவான் சுக்கிரனால் ரிஷபராசிகளுக்கு பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கணும். ரோகிணி நட்சத்திரத்துக்கு இன்னும் கூடுதலான பலன்கள் உண்டு. இதெல்லாம் ஒரு பக்கம். நம்ம நீண்ட நாளாக தடைப்பட்ட ஒரு காரியங்கள் நமக்கு அது தடை இல்லாமல் அந்த தடை நீங்கி நமக்கு அது காரியம் முழுமை பெறணும். அந்த எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக நமக்கு நிறைவேறும். ரிஷபராசி எப்படின்னா ஒரு தொழிலில் இருக்காங்க, தொழில் பண்ணுறாங்க, தொழிலில் இருக்கக்கூடிய வளர்ச்சியை நோக்கி இருக்காங்க. நமக்கு அதுக்கான வளர்ச்சி வேணும், லாபங்கள் கூடணும், வியாபாரம் நல்லா இருக்கணும், வியாபாரத்துக்கான பர்சன்டேஜ் நமக்கு ஜாஸ்தி இருக்கணும்னு எதிர்பார்க்கிறது. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. என்ன காரணம்? ரிஷபராசிக்கு தொழில்காரகன் பகவான் சனி, அதாவது பத்தாம் வீட்டுக்கு அதிபதி, ஒன்பது பத்துக்கு வேண்டியவர். அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை விட நியாயமாக தொழில் செய்கிறவங்களுக்கான வளர்ச்சியை அதிகமாக இருக்கணும் எல்லா அந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்குமே. இது ஒரு பக்கம். இப்போ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? டெஃபினட்டாக ஒரு ப்ரமோஷன் நீங்கள் அடைந்தே ஆகணும். அந்த ப்ரமோஷனால் இருக்கக்கூடிய பேர் புகழ் அந்தஸ்து வருமான உயர்வு கண்டிப்பாக வந்தே ஆகணும். இதில் மாற்றுக்கிறதே இல்லை. அப்போ பொருளாதாரம் நமக்கு த சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த மகிழ்ச்சிங்கிற அந்த ஹாப்பி வரும். அந்த மகிழ்ச்சி டெஃபினட்டாக இந்த நவம்பரில் உங்களுக்கு இருக்கும். முடிந்த அளவுக்கு மகாலட்சுமி வழிபாடை மேற்கொண்டு அஷ்ட ஐஸ்வர்யங்கள் உங்களுக்கு கிடைக்கணுங்கிறத வாழ்த்துக்கிறோம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.